ஹாய் காய்ஸ், Vprofitsஓட நாலேஜ் சீரீஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Bajaj Housing Finance Limited company IPOவில் தன்னோட கம்பெனியோட shares ஐ பப்ளிக்கு செல் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த கம்பெனியை பற்றியும் அதோட IPO listing டீட்டெயிலை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட Vprofit channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பஜாஜ் ஹவுசிங் லிமிடெட் கம்பெனி யாரு, இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்க நிறுவனமான பஜாஜ் குரூப்போட ஒரு பார்ட்டு தாங்க இந்த பஜாஜ் ஹவுசிங் லிமிடெட் கம்பெனி. இது வந்து 2008 ஸ்டார்ட் பண்ணப்படுது. 2015 டெபாசிட்ஸ் எடுக்காத ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனியா நேஷனல் ஹவுசிங் ஃபினான்ஸ் பேங்க்ல தன்னை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க நம்மள மாதிரியான இண்டிவிஜுவல்ஸுக்கும் கார்பரேட்ஸுக்கும் ஹோம் அண்ட் கமர்ஷியல் பிளேசஸை வாங்குறதுக்கும் இல்லைன்னா அதை ரெனோவேட் பண்ணுற மாதிரியான லோன்ஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் home loan, loan against property, rent concessions, developer finance மாதிரியான மார்டேஜ் லோன்ஸையும் இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. 31 மார்ச் 2024 நிலவரப்படி 3,08,693 ஆக்டிவ் கஸ்டமர்ஸ் இருக்கிறதாகவும் அதில் 81.7% கஸ்டமர்ஸ் வந்து ஹோம் லோன் கஸ்டமர்ஸாகவும் இருக்காங்க. ஓவராலாக இந்தியாவில் 215 பிரான்ச்சஸோட 174 லொக்கேஷன்ஸில் Bajaj Housing Finance Limited company வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததாக இவங்களோட ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன்ஸை இந்த ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். இது மூலியமா இவங்களோட அசட்ஸ் அண்ட் ரெவன்யூ எப்படி இருக்கு, profit after tax and net worths எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா 31 மார்ச் 2023லேருந்து 31 மார்ச் 2024 இவங்களோட ரெவன்யூ 34%-உம் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 38%-உம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்ததா இந்த கம்பெனி எதுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர் பிஸ்னஸ் ரெக்குவயர்மெண்ட்ஸ்க்காகவும் லிஸ்டிங் பெனிஃபிட்ஸ்க்காகவும் தென் அவங்களோட பிராண்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் தான் லிஸ்டிங் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த IPOட டோட்டல் இஷ்யூ சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,560 கோடி. ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. ப்ரைஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 66 ரூபாயிலிருந்து 70 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. லாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 214 shares. இஷ்யூ டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா புக் பில்டிங் இஷ்யூ IPO டைப்புங்க. அடுத்ததா இந்த IPOட opening date 9th September, closing date 11th September. 12th September உங்களுக்கு shares எல்லாம் அலாட் ஆயிருக்கும். அலாட் ஆகாதவங்களுக்கு 13th September amount வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஷேர் அலாட் ஆனவங்களுக்கு 13th September உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு shares ஏ கிடைச்சிரும். ஃபைனலாக 16th September வந்து பார்த்தீங்கன்னா Bajaj Housing Finance Limited company exchanges ஆன nse bse list ஆகி ட்ரேட் ஆக ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் இன்வெஸ்டரோட கேட்டகரி படி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு மினிமமா ஒரு லாட்லேருந்து மேக்ஸிமமா 13 லாட்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸ்மால் ஹை நெட்வொர்த் கேட்டகரியாக இருந்தால் 14 லாட்லேருந்து 66 லாட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Bajaj Housing Finance Limited company யார், அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க, தென் அவங்களோட IPO details, இதெல்லாம் பற்றி தான் ரொம்ப தெளிவாகவே பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட Vprofit சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.